ஹாய் மக்களே, இன்றைக்கி நைட்டு நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் டைமாக பிரியாணி வந்து பண்ண போகிறேங்க. பிரியாணி அரிசியை கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன். மூணு கிளாஸ் அரிசி தான் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு கொஞ்சம் டால்ட்டா ஊற்றிட்டு அது கூடவே கடுகு சேர்த்துட்டேன். கொஞ்சம் பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, ரெண்டு பச்சை மிளகா கீரி போட்டிருக்கேன். இது கூடவே கழுவி வச்சுருக்க பீன்ஸ் காயும் அதோடு சேர்த்துட்டேன். கல் உப்பு உப்பு நம்ம ஸ்டார்டிங்லேயே போட்டோம்னா காய்கறி நல்லா வெந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கேரட்டை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து வதக்குனதுக்கப்புறமா கருவேப்பிலை, நம்ம ஃபேவரேட் கருவேப்பிலையும் சேர்த்துட்டேங்க. எனக்கு பிரியாணி பெருசாக பண்ண தெரியாது, எனக்கு தெரிஞ்ச அளவில் நான் பண்ணியிருக்கேன். நெய் வச்சும் பண்ணலாம், ஆனால் நம்ம வீட்டில் யாருமே நெய் சேர்க்க மாட்டாங்க, நான் மட்டும்தான் சேர்ப்பேன். அவங்களுக்காக நானும் நெய் வந்து சேர்க்கறதில்ல. குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீட்ட நீட்டமாக கட் பண்ண முட்டைக்கோசு சேர்த்துட்டு புதினா, மல்லி இலை, இஞ்சி பூண்டு இதெல்லாம் அரைச்சி அதோடு சேர்த்துட்டு ரெண்டு தக்காளி பழத்தை வெட்டி அதையும் இதோட சேர்த்து வதக்கிட்டேங்க. இது கூட வந்து மஞ்சள் பொடி போடணும்னா போடலாம், நான் மஞ்சள் பொடி போடலை. ஒயிட் கலர் பிரியாணி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை பக்க அடுப்பில் தூக்கி போட்டுட்டு ஒரு வடைச்சட்டியில் எண்ணெயை ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, ஸ்டாரு, முந்திரி, கிஸ்மிஸ்ஸு பழம், கிஸ்மிஸ் பழம், ஒரு ஏலக்காய் இதெல்லாம் வதக்கிட்டு இதையுமே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா அந்த பிரியாணி மிக்ஸ் காய்கறி, அது கூடவே இதையும் சேர்த்து அப்படியே நல்லா கிளறி விட்டுட்டு அரிசி ஆல்ரெடி நல்லா ஊற வச்சுட்டேங்க. ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் தான் ஊற வச்சேன். நல்லா ஊறிட்டு வீட்டில் வந்து சிக்கனும் எடுத்திருக்கோம். சிக்கன் பிரியாணி தான் பண்ணலான்ட்டு இருந்தோம். அதுக்குள்ளே வீட்டில் எல்லோரும் சொல்லிட்டாங்க, நான் வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டேன் அப்படிங்கிறனால நீங்கள் வெஜ் பிரியாணியே பண்ணிடுங்க, சிக்கன் கிரேவி தனியாக வச்சுக்கலாம் அப்படின்ட்டாங்க. இப்போ காய்கறிலாம் ஓரளவுக்கு வெந்துருச்சு. அது கூடவே நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா அந்த பிரியாணி அரிசி. இந்த அரிசி வந்து நல்லா இருக்குங்க, நல்லா நீட்ட நீட்டமாக குச்சி குச்சாக இருக்குது. அதையும் இதோடு சேர்த்து நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக அடி பிடிக்காமல் கிளறி கிளறி விட்டுட்டு அரிசி பார்த்திங்கன்னா மூணு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். அந்த மூணு கிளாஸ் அரிசிக்கு ஆறு கிளாஸ் தண்ணி, அந்த மாதிரி தான் நம்ம எப்பயுமே மெஷர்மெண்ட் பண்ணுவோம். அதே மாதிரி தான் நானும் பண்ணியிருக்கேன். ஏன்னா அந்த பிரியாணியெல்லாம் காலையில் சூடு பண்ணி சாப்பிட முடியாதுங்க, நைட்டுக்கு மட்டும் பண்ணுற மாதிரி தான் நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ தண்ணியும் அதோடு சேர்த்துட்டு லைட்டாக அதை கிளறி விட்டுட்டு, நான் எப்போதுமே இந்த காய்கறி போட்டு சோறு கிண்டுறதா இருந்தால் குக்கரில் தாங்க வைப்பேன். இந்த பாத்திரத்தில் வைக்கிறது எனக்கு அந்தளவுக்கு கரெக்டாக வராது அப்படிங்கிறதுனால இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த கிளாஸில் தாங்க நான் எடுத்திருக்கேன். இது கூடவே கொஞ்சம் கறி மசாலா பொடி சேர்த்துருக்கேன். பிரியாணி பொடி நம்ம வீட்டில் இல்லை. மூடி வச்சு எடுத்ததுக்கப்புறமா கொஞ்சம் டால்ட்டா சேர்த்துட்டு புதினா மல்லியிலையும் அதோடு சேர்த்து மூடி வச்சிட்டேங்க. பிரியாணி தம் கட்டும் போது அந்த மூடிக்கு மேலே தீக்குள்ளே கங்கை தான் எடுத்து வைப்பாங்க. நான் கொதிக்கிற தண்ணியை ஊற்றி வச்சுட்டு சூப்பரான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. மக்களை, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்குமே குட் நைட் மக்களே. Thank you.